வணக்கம் நேயர்களே, ஒரு செய்தி பல கோணங்கள் நிகழ்ச்சிக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றோம். இன்று நம்மோடு வழக்கறிஞர் திரு திருமூர்த்தி அவர்கள் இணைகிறார். அவரை வரவேற்று நிகழ்ச்சிக்குள் செல்லலாம். வணக்கம் சார். சார், ஆபரேஷன் சிந்தூர் இதை வணிக ரீதியாக பயன்படுத்தக்கூடாது, அனுமதிக்கக்கூடாது அப்படின்னு உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்திருக்காங்க. இதில் சட்டம் சொல்வது என்ன? இந்த ட்ரேட்மார்க்கை அப்படி பயன்படுத்த முடியுமா?
அதாவது ட்ரேட்மார்க் என்பது அறிவுசார் சொத்துரிமையில் ஒரு உரிமையாக பார்க்கப்படுகிறது. இப்போ இன்டெலெக்சுவல் ப்ராப்பர்ட்டி ரைட்ஸ் அப்படின்னா பொதுவாக மக்களுக்கு மூவபிள் ப்ராப்பர்ட்டி, இம்மூவபிள் ப்ராப்பர்ட்டினா என்னன்னு தெரியும். அசையும் சொத்து அப்படின்னா டூ வீலர் இருக்குது, ஃபோர் வீலர் இருக்குது. அசையா சொத்து இருக்குன்னா லேண்ட் இருக்குது, லேண்டில் இணைக்கப்பட்ட கட்டடம் இருக்குது.
நிலங்கள்,
அதுபோல் இன்டெலெக்சுவல் ப்ராப்பர்ட்டி ரைட்டில் டேஞ்சிபிள், இன்டேஞ்சிபிள் அப்படின்னு சொல்லுவாங்க. கண்களால் புலப்படக்கூடியவை, கண்ணுக்கு புலப்படாமல் இருக்கக்கூடியவைம்பாங்க. அப்போ உங்கள் அறிவின் மூலம் அல்லது உங்கள் மனதில் எழுகிற எண்ணத்தின் மூலம் உருவாக்கப்பட்ட ஒரு வார்த்தையாக இருக்கலாம், ஒரு வண்ணமாக இருக்கலாம், அல்லது ஒரு சின்னமாக இருக்கலாம், அல்லது ஒரு எழுத்தாக இருக்கலாம், வாக்கியமாக இருக்கலாம். அப்படி கொண்டு வரப்பட்டது தான் இந்திய இராணுவத்தால் பகல்காமில் பயங்கரவாதிகள் தாக்கலுக்கு எதிராக ஒரு இந்திய இராணுவம் வடிவமைக்கப்பட்ட செயல் வடிவத்திற்கு பெயர் தான் இந்த ஆபரேஷன் சிந்தூர் என்பது. இந்த ஆபரேஷன் சிந்தூர் என்கிற வார்த்தையை நாங்கள் எங்களுடைய நிறுவனங்களின் வணிகத்திற்காக பயன்படுத்துவதற்கான உரிமையை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி போயிருக்காங்க. அதாவது போருக்கும் பொருள் விற்கிறதுக்கும் சம்பந்தம் கிடையாது. ஆனால் ஒரு பக்கம் இராணுவ தளவாட பொருட்களை விற்பதற்காகத்தான் போர் ஊக்குவிக்கப்படுகிறது அப்படிங்கிற ஒரு கருத்து இருக்குது. இப்போ முதலாளித்துவம் எல்லா நெருக்கடிகளையும் தனக்கு லாபமாக பயன்படுத்தி கொள்ளும் அப்படிங்கிற ஒரு கருத்தும் இருக்குது. இப்போ என்னென்னா, ஆபரேஷன் சிந்தூர் என்பது இந்தியாவால் இராணுவத்தால் எதிர் நடவடிக்கைக்காக செயல் வடிவம் கொடுக்கப்பட்ட ஒரு பெயர். அந்த பெயரை எங்கள் நிறுவனம்தான் பயன்படுத்த வேண்டும், எங்களுடைய பொருள் விற்கிறதுக்கு, வணிகத்துக்கு, வர்த்தகத்துக்கு பயன்படுத்துகிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ பதிப்புரிமை இருக்குது, காப்பி ரைட்ஸ் இருக்குது. அதெல்லாம் கலை, இலக்கியம், கதை, திரைக்கதை, கவிதை இதற்கெல்லாம் பயன்படுத்துகிறது தான் பதிப்புரிமை. காப்புரிமை இருக்குது. நீங்கள் ஒரு பொருளை கண்டுபிடிக்கிறீங்க அல்லது உங்களுடைய அறிவால் ஒரு புதிய விஷயத்தை கண்டுபிடிச்சிங்கன்னா அதுக்கு எனக்கு உரிமை கொடுத்துருங்க அப்படின்னு இருக்கிறது காப்புரிமை.
காப்பிரைட்,
இந்த வர்த்தக இவங்க சொல்கிற ட்ரேட் மார்க் என்பது இந்த வர்த்தக நடத்துவதற்கான அந்த சின்னத்திற்கான அல்லது அந்த பெயருக்கான உரிமையை எங்களுக்கு கொடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இது என்னன்னா, நீங்கள் சட்டத்தில் என்ன சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னா, இதை யார் அப்ஜெக்ட் பண்ணலாம் அப்படின்னு சொன்னால், யார் எதிர்ப்பு தெரிவிக்கலாம் அப்படின்னா, பொதுவாக கஸ்டமர்ஸை குழப்புவதற்காக அல்லது அவர்கள் தெளிவாக இருக்கணும் அல்லது அந்த பொருளை கொண்டு செல்வதற்கான குட்வில்லை ஏதேனும் ஒரு நிறுவனம் பயன்படுத்தி கொண்டிருந்தால் அதை வேறு யாரும் தவறாக பயன்படுத்திடக்கூடாது என்பதற்காக வணிக நிறுவனங்களுக்குள்ளாக அவர்களுக்குள்ள காம்படிட்டர்ஸுக்குள்ள இருக்கிற அப்ஜெக்ஷனை சொல்லலாம். நீங்கள் நான் தான் இதை பயன்படுத்திகிட்டு இருந்தேன், இன்னொருத்தர் இப்போ பயன்படுத்த போகிறாருன்னா நான் அதுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கலாம். அப்படி மூன்றாம் நபரும் எதிர்ப்பு தெரிவிக்கலாம். இது ஒரு மக்கள், ஒரு நாடுகளுக்கு, இரண்டு நாடுகளுக்கு இடையிலான பகைமையை மறந்து வளர்ச்சிக்கு தான் பயன்படுத்தப்படணும். இங்கே ஒரு நாட்டின் மீது தொடுக்கப்படுகிற போருக்காகவோ அல்லது பயங்கரவாதிகளுக்கு எதிராக திட்டமிடப்பட்ட ஒரு அமைப்பு, ஒரு வடிவத்திற்கு பெயரை எங்களுடைய வணிகத்திற்கு பயன்படுத்துகிறோம் அப்படின்னு சொல்லி கோர்ட்டுக்கு போயிருக்காங்க. இப்போ court இதில் எப்படி செயல்படும் அல்லது எது மாதிரியான ஆட்சேபணங்களை தெரிவிக்க முடியும் என்று சொன்னால், இது வந்து அந்த சிந்தூர் அப்படின்னு சொன்னால் பெண்கள் நெற்றியில் திலகமிடும் அந்த குங்குமத்தை குறிக்கிறது என்று சொல்கிறார்கள். அதாவது மனைவி தன் கண் முன்னே கணவன்கள் சுட்டுக் கொல்லப்பட்டிருக்கிறார்கள் பயங்கரவாதிகளால். எனவே அதற்கு எதிர் நடவடிக்கைக்காக இந்த ஆபரேஷன் சிந்தூர் வடிவமைக்கப்பட்டது என்று இந்திய இராணுவம் தெரிவிச்சிருக்கிறாங்க. எனவே இது வந்து இந்திய மக்களின் உணர்வுகளால் கட்டி அமைக்கப்பட்ட ஒரு செயல் வடிவமாக தான் பார்க்கப்படுகிறது. இது வந்து ஒரு பப்ளிக் பாலிசிக்கு எதிராக நீங்கள் எந்த விதமான பொருளையும் விற்க முடியாது. எந்த விதமான வார்த்தைகளையோ அல்லது எழுத்துக்களையோ அல்லது எண்ணங்களையோ அல்லது சின்னங்களையோ நீங்கள் வந்து கொண்டு வந்து உரிமை கோர முடியாது. எனவே அந்த வகையில் இதை பார்க்கிற பொழுது இந்திய மக்களினுடைய அவர்களுடைய கோபம், இல்லை இந்திய மக்களினுடைய கண்ணீர் அல்லது இந்திய மக்களினுடைய எண்ணத்தை வெளிப்படுத்துகிற விதமாக இருக்கிறது. இதற்கு யார் எதிர்ப்பு தெரிவிக்கலாம்னா இந்திய அரசாங்கம் எதிர்ப்பு தெரிவிக்கலாம், இந்திய இராணுவம் எதிர்ப்பு தெரிவிக்கலாம், அல்லது சட்டம் என்ன சொல்லுகிறது ட்ரேட்மார்க் ஆக்டுன்னா மூன்றாம் நபர் கூட எதிர்ப்பு தெரிவிக்கலாம் என்று சொல்கிறார்கள். மூன்றாம் நபர் என்பதில் யார் வேண்டுமானாலும் இந்திய குடிமகன்கள் வந்துவிடலாம். நீங்கள் ஒரு வணிக நிறுவனமாக இருக்கணும்னு அவசியம் இல்லை.
இப்போ இந்த பொதுநல வழக்கு கூட ஒரு மேஜர்லேருந்து எல்லாருமே சேர்ந்து போட்டிருக்காங்க இல்லையா? ஸோ அந்த மாதிரியான ஒரு மறுப்பும் அதில் இருக்கும்.
ஆமாம் ஆமாம், பொதுநல வழக்கே வந்து மக்களினுடைய உணர்வுகளுக்கு எதிராக இருக்குது. இது வந்து ஒரு பொது அறநெறிக்கு எதிராக இருக்கிறது. நீங்கள் வந்து வாரையும் வணிகத்தையும் ஒன்றா பார்க்க முடியாது. போரை வந்து இரண்டு நாடுகளுமே எதிர்காலத்தில் மறந்து அந்த நாட்டினுடைய நலனுக்காக இருக்கணும். ஆனால் நீங்கள் பகைமையை நினைவூட்டுகிற விதமாக ஆபரேஷன் சிந்தூர் ஆபரேஷன் சிந்தூர்னு ஒரு பொருளை விற்கிறதுக்கு பயன்படுத்தினீங்க அப்படின்னா அது மக்களினுடைய பிரதிபலிப்பு எப்படி இருக்கும் அப்படிங்கிறது தான் அதில் சொல்லியிருக்கிறாங்க.
ஏற்கனவே கூட நம்ம பதஞ்சலி நிறுவனம் வந்து தன்னுடைய மருந்து வந்து கோவிட்-19 கட்டுப்படுத்தும், அதை வந்து போக்கும் அப்படின்னு சொல்லும்போது அதே வந்துட்டு உச்சநீதிமன்றம் வந்து அவங்கள அவமதிப்பு வழக்கு கூட அதில் போட்டதை நம்ம பார்க்க முடிஞ்சது இல்லையா?
ஆமாம், அதான் நான் சொன்னேன், முதலாளித்துவம் வந்து எல்லா நெருக்கடிகளையும் தனக்கு சாதகமாக பயன்படுத்தி கொண்டு அதில் லாபம் ஈட்டுவதற்கு பார்க்கிறார்கள். இதில் லாபம் நட்ட கணக்கு பார்க்கணுமா, இரண்டு நாடுகளினுடைய ஒற்றுமையையும் வேற்றுமையையும் பார்க்கணுமா அப்படிங்கிறது தான் கேள்வி. இரண்டு நாட்டு மக்களினுடைய பகைமையை மறக்கணுமா அல்லது இரண்டு நாடுகளுக்கு இடையிலான உறவை வளர்த்து ஒற்றுமையை பெருக்கணுமா அப்படிங்கிறது கேள்வி. ஆனால் அந்த ஆபரேஷன் சிந்தூர் என்கிற எதிர் நடவடிக்கையை தன்னுடைய நிறுவனத்திற்கு சாதகமாக பயன்படுத்தி கொண்டு நீங்கள் போய் நாளைக்கு ஒரு டூத் பேஸ்ட் விற்கிறீங்க, நாளைக்கு நீங்கள் ஒரு காரை வந்து உற்பத்திக்காக வெளியில் கொண்டு வரீங்க, நீங்கள் வந்து ஏதேனும் ஒரு புதிய கண்டுபிடிப்புகளை கொண்டு வரீங்க, மக்கள்கிட்ட சந்தையில் விளம்பரப்படுத்தி அதை விற்கணும்னு முயற்சிப்பதற்காக இந்த மாதிரியான வணிக முத்திரை சட்டத்தை பயன்படுத்தி எனக்கான உரிமையை நாங்கள் வந்து வாங்கிக்கிறோம் அப்படின்னு சொல்கிறது ஒரு பப்ளிக் பாலிசிக்கு எதிராகத்தான் இருக்கிறது என்று சட்டம் சொல்கிறது.
கண்டிப்பாக. ஏன்னா நீங்கள் சொல்கிற மாதிரியே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இந்த போருக்கு அப்புறம் கூட கராச்சின்னு ஒரு பேருந்து ஹோட்டலை கூட அடித்து உடைச்சதை நம்ம பார்க்க முடியுது. ஸோ இந்த உணர்வுகள் சம்மந்தப்பட்டு இருக்கும் பொழுது அதற்கான வணிக முத்திரை வந்து ஒரு தவறுதலாக பயன்படுத்தக்கூடும் அப்படின்றத நம்ம இங்கே முக்கியமாக பார்க்கறது. இதே வேளைகளில் வந்து இப்போ திரைப்படங்களுக்கும் இதுக்கு வந்து ரெஜிஸ்டர் பண்ணியிருக்காங்க அப்படின்னு நம்ம சொல்ல பார்க்குறோம். அதை நம்ம எப்படி பார்க்குறது?
இல்லை, திரைப்படங்கள் எல்லாம் வந்து நீங்கள் காப்பிரைட்ஸ் ஆக்டில் வர்றது. அதனால தான் பதிப்புரிமை சட்டம் 1957 கொண்டு வரப்பட்டது. பதிப்புரிமையில் கலை இருக்குது, இலக்கியம் இருக்குது. ஒரு கவிதை நீங்கள் உருவாக்கியிருக்கிறீர்கள், ஒரு திரைக்கதையை நீங்கள் வந்து வெளிப்படுத்தியிருக்கிறீங்க, செஞ்சிருக்கிறீங்க, எழுதியிருக்கிறீங்க அப்படின்னு சொன்னால் அதற்கான உரிமையை பெறுவதற்காக பதிப்புரிமை இருக்குது. அதே போல் சொன்னால் காப்புரிமைன்னு இருக்குது. நான் ஒரு கண்டுபிடிப்பை புதுசாக கண்டுபிடிச்சிருக்கிறேன். இப்போ வந்து சோலாரில் ஓடுற ஏதோ ஒரு கம்ப்யூட்டர் இயங்குதுன்னு கண்டுபிடிக்கிறேன்னு வச்சிங்களேன், அதற்கு வந்து பேட்டன்ட் ஆக்ட் அப்படின்னு ஒன்று இருக்குது. அதே போல் டிசைன் ஆக்டுன்னு இருக்குது, வடிவமைப்புக்காக இருக்கிற சட்டம் இருக்கிறது. அதே போல் புவிசார் மைய குறியீடுங்கிறாங்க. இப்போ திருநெல்வேலினா அல்வா அப்படிம்பாங்க, காஞ்சிபுரம்னா பட்டுங்கிறாங்க, திண்டுக்கல்னா பூட்டு அப்படின்னு சொல்லுவாங்க. அதே போல் ஒரு ஒரு புவி சார்ந்த அந்த மாநில, அந்த மாவட்டத்தின், அந்த மாநிலத்தின் அல்லது அதனுடைய நிலத்தினுடைய பிரதிபலிப்பாக இருக்கிற பெருமைகளை வெளிப்படுத்துவதாக இருக்கிற உற்பத்தி பொருட்களுக்கு புவிசார் மைய குறியீடுங்கிறாங்க. அதே போல தான் இந்த ட்ரேட்மார்க்ஸ் ஆக்ட் அப்படின்பது, நான் இந்த வணிகத்தை செய்கிறேன், இந்த வணிகத்தை செய்வதற்காக இந்த பெயரை பயன்படுத்துகிறேன், இந்த வணிகத்தை செய்வதற்காக டிஎம் அப்படின்னு போடுவாங்க. நீங்கள் வந்து நகைக்கடைகளில் போனீங்கன்னா ப்ராக்கெட்டில் டிஎம் அப்படின்னு போடுவாங்க, ட்ரேட்மார்க் நான் ரிஜிஸ்டர் பண்ணியிருக்கிறேன் அப்படிம்பாங்க.
பண்ணியிருக்கேன்.
அப்படி ரிஜிஸ்டர் பண்ணுகிற பொழுது அதை வந்து நீங்கள் அப்ளை பண்ணும் பொழுது டிஸ்டிங்டிவாக இருக்கணும், டிஸ்கிரிப்டிவாக இருக்கணும். அந்த பொருளுக்கும் அந்த வியாபாரத்திற்கும் சம்பந்தமே இருக்கக்கூடாது. அப்படி இருந்தால் தான் ட்ரேட்மார்க்கில் ரிஜிஸ்டர் பண்ணுவாங்க. ஒன்று. இப்போ கோவை பழமுதிர் நிலையம்னு இருக்குது, கோயம்புத்தூருக்கும் பழம் விற்கிறதுக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது. அதை வந்து யார் வேணாலும் நடத்தலாம், அவர் வந்து பதிவு பண்ணல. ஒரு பொது பெயராக இருக்கிறது. நீங்கள் நாட்டினுடைய சுதந்திர போராட்ட தலைவர்களின் பெயரை நீங்கள் ஒருவர் மட்டும் பயன்படுத்திக்க முடியாது. பொதுவாக இருக்கிற பெயர்கள், கடவுள் பெயர் இருக்குது, ஸ்ரீ கிருஷ்ணா ஸ்வீட்ஸ்ன்னு இருக்குது, ஸ்ரீ கிருஷ்ணா ஸ்வீட்ஸ்ன்னு எல்லாரும் பெயர் வைக்கலாம், அவர் மட்டும் அதை உரிமையை கொண்டாட முடியாது. ஏன்னா கிருஷ்ணாங்கிற கடவுள் எல்லோருக்குமானவர். எனவே பொது பெயர்களை, இது போன்ற சுதந்திர போராட்ட வீரர்களின் பெயர்களை சட்டம் என்ன சொல்லுதுன்னா டிஸ்கிரிப்டிவாக இருக்கணும், டிஸ்டிங்டிவாக இருக்கணும், மக்களை குழப்பக்கூடாது. இந்த வணிகை முத்திரையே ஒரு நிறுவனம் ஒரு வணிகம் செய்யுது, வியாபாரம் செய்யுது, அதை வாங்குறது கன்சியூமர்ஸ் வாங்குறாங்க, பொதுமக்கள் வாங்குறாங்க. இன்னொரு நிறுவனம் அதே பேரில் வரும்பொழுது குழப்பத்தை ஏற்படுத்திடக்கூடாது, ஒரு தெளிவு இருக்கணும் என்பதற்காக கொண்டு வரப்பட்டது தான் வணிக முத்திரை சட்டம். நான் வியாபாரம் பண்ணுறேன், என்னுடைய வியாபாரத்திற்கு இதுதான் அடையாளம், இந்த அடையாளத்தை பார்த்தா எனக்கு வந்து இதுதான் ஞாபகத்துக்கு வரும். இப்போ நிப்பான் பெயிண்ட்ஸ் அப்படின்னா உங்களுக்கு தெரியும், ஏர்டெல்னா ஒரு இது இருக்குது, கார் ஹூண்டாய்னா ஒரு இது இருக்குது. இது போன்ற பார்த்த உடனேயே இந்த பொருள் தான் எனக்கு நினைவுக்கு வருவதற்காக கொண்டு வரப்பட்டது தான் வணிக முத்திரை சட்டம்.
அப்போ அந்த மாதிரி சொல்லும்போது இப்போ ஒரு 26 பெண்களுடைய கண்ணீரை துடைப்பதற்கு தான் ஆபரேஷன் சிந்தூர் வந்திருக்கு. ஸோ இந்த சிந்தூரை வந்து அவருடைய வணிக பயன்பாட்டுக்கு ஏற்படும் போது அந்த ஒரு இது எதற்காக பயன்படுத்தப்பட்டதோ அதனுடைய தன்மை வந்து பொய்த்து போய்விடும் அப்படின்றத நம்ம பார்க்க முடியுது.
ஆமாம், அதாவது உணர்வும் உணர்ச்சியும் மிக்க செயலாக இதை பார்க்குறோம். இதை போய் நான் வந்து என்னுடைய கம்பெனி லாபத்துக்காக வச்சுக்குவேன், அதுக்காக உரிமை கொடுங்கன்னு கேட்டால் இது முற்றிலும் அறநெறிக்கு எதிரானது. ஒன்று, நியாயமாக பார்த்தா கூட வணிகத்திற்கும் வாருக்கும் என்ன சம்பந்தம்? ட்ரேடாக நடக்குது இங்கே. வாருக்கு பொருள் விற்கிறதுக்கும் போருக்கும் என்ன சம்பந்தம் இருக்குது? நான் பொருளை விற்கிறதுக்கு இந்த போரை பயன்படுத்துகிறேன் என்று சொன்னால் இது வந்து ஒரு கம்பெனி இந்த இந்திய நாட்டு மக்களினுடைய உணர்வுகளை அல்லது இந்த தேசத்தினுடைய மக்களின் கண்ணீரை, இந்த தேசத்தின் மக்களின் கோபத்தை, ஆதங்கத்தை, ஒரு உணர்வை கூட மதிக்காத தன்மையை தான் இது காட்டுது.
ஒரு குறிப்பிட்ட ஒரு காருக்கு இந்த பேரை வைக்கிறாங்க அப்படின்னா அந்த கார் போகும்போது ஒவ்வொரு முறையும் இதனுடைய ஒரு பின்னாடி இருக்கக்கூடிய ஒரு விஷயங்கள் தான் நம்மளுக்கு ஞாபகம் வரும்.
நிறுவனங்கள்
அந்த மாதிரி ஒரு இது கணக்கு
நினைவுக்கு வரும், நினைவுக்கு வரும். அதுதான் நான் சொன்னேன், ஒரு போர் என்பதை மறந்து தான் இரண்டு நாடுகளும் வளர்ச்சிக்கு போகணும். இரண்டு நாடுகளுக்கான நட்புறவை பாராட்டி தான் எதிர்காலத்தில் நாட்டினுடைய நலன் முன்னிறுத்தப்படணும். நீங்கள் ஒன்றை மீண்டும் மீண்டும் நினைவுபடுத்துவதன் மூலம், பகைமையை வளர்ப்பதன் மூலம் இரண்டு நாடுகளுக்கிடையான வளர்ச்சியை நீங்கள் பார்க்கவே முடியாது. பகைமை தான் செழித்தோங்கும்.
கணக்கு வரும்.
எனவே அதற்கு எதிராகத்தான் இதை பார்க்கணும். ரிஜிஸ்ட்ரேஷன் கேட்டிருக்கிற விஷயம் வந்து மிகவும் அறநெறிக்கும் பொது கொள்கைக்கும், பப்ளிக் பாலிசின்னு சொல்கிறாங்க சட்டத்திலேயே, அந்த பப்ளிக் பாலிசிக்கு எதிரானதாக இருக்கும். இந்திய இராணுவம் இதற்கு எதிர்ப்பு தெரிவிக்கலாம், இந்திய நாடு இதற்கு எதிர்ப்பு தெரிவிக்கலாம், அல்லது யாரேனும் மூன்றாவது நபராக இருக்கிற பொதுமக்கள் கூட எதிர்ப்பு தெரிவிக்கலாம். அந்த அடிப்படையில் தான் உச்சநீதிமன்றத்தில் பொதுநல வழக்கு தாக்கல் செய்யப்பட்டிருக்கு. இன்னொன்று, வணிகை முத்திரை அப்படிங்கிறத ரொம்ப சிம்பிளாக பார்த்துங்க. நான் ஒரு பிஸ்னஸ் பண்ணுறேன், அந்த பிஸ்னஸுக்கு குறியீடாக அடையாளமாக நான் இதை பயன்படுத்துகிறேங்கிறேன். இப்போ பிஸ்னஸுக்கும் இந்த போருக்கும் ஏதாவது சம்பந்தம் இருக்கா? இதற்கும் அதற்கும் லாப நட்ட கணக்கு பார்க்க முடியுமா? வரவு செலவு கணக்கு பார்க்க முடியுமா?
ஒரு இரும்புக்கு வலிமையானதுன்னு சொல்லிட்டு சிந்தூர்னு பேர் வச்சோன்னா அது எந்த அளவுக்கு இருக்கும் அப்படின்றது ஒரு கேள்வி அங்கே இருக்குது.
ஆமாம், சிந்தூர் அப்படிங்கிறத என்ன சொல்கிறாங்கன்னா, பெண்கள் நெற்றியில் திலகமிடுகிற குங்குமத்தை குறிக்கிறது. எங்கள் கண் முன்னே கணவரை இழந்திருக்கிறோம், எங்கள் குங்குமத்தை இழந்திருக்கிறோம்னு இந்து மதத்தில் ஒரு அடையாளமாக சொல்லப்படுகிறது.
சொல்லியிருக்காங்க.
அதை குறிப்பதற்காக தான் சிந்தூர்னு வச்சுருக்கிறாங்க. நீங்கள் வந்து அந்த உணர்வுகளை மதிக்காமல் லாபத்திற்காக நான் வந்து வணிக சின்னமாக எனக்கு கொடுங்க, ஏன்னா ஒரு எண்ணை கூட நீங்கள் பதிவு பண்ணலாம், ஒரு எழுத்தை பதிவு பண்ணலாம். இப்போ நம்ம நிகழ்ச்சியின் பெயரே இருக்குது, ஒரு சொல் பல கோணம்னு. இந்த வார்த்தை ஒருவரின் அறிவினால் அல்லது ஒருவருடைய சிந்தனையால் தோற்றுவிக்கப்பட்டது.
உருவாக்கப்பட்டது.
அதை வந்து நீங்கள் பதிவு பண்ணலாம். என்ன பதிவு பண்ணலாம்? நம்பர்ஸை பதிவு பண்ணலாம், சென்டென்ஸ் எழுத்தை பதிவு பண்ணலாம், வார்த்தைகளை பதிவு பண்ணலாம், கலர்ஸ் இருக்குது பாருங்கள், நிறங்கள், அதை கூட நீங்கள் பதிவு பண்ணலாம். அதே போல் சின்னத்தை பதிவு பண்ணலாம். இப்படி பதிவுகளாக வணிகத்திற்கு இருப்பதை ஒரு போருக்காக அல்லது எதிர் நடவடிக்கைக்காக பகல்காமில் பயங்கரவாதிகளால் சுட்டு கொல்லப்பட்ட இந்தியர்கள் 26 பேரின் எதிர் நடவடிக்கைக்காக செயல் வடிவமைக்கப்பட்ட ஒரு ஆபரேஷன் சிந்தூர் என்கிற வார்த்தையை நீங்கள் வணிக நோக்கில் பயன்படுத்த நினைத்ததே தவறு ஒன்று. அதற்கு சட்டப்பூர்வமாக உரிமை வேண்டும் என்று கேட்பது என்னை பொறுத்தவரையில் அது சட்டத்தில் நிலைக்கத்தக்கதல்ல அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன்.
இந்த ஒரு விஷயம் வரும்போது உச்சநீதிமன்ற நீதிபதிகள் இதை கருத்தில் கொள்ளும்போது இதற்கான ஒரு அப்ஜெக்ஷன் தான் அவங்க கொடுப்பாங்க.
அது எந்த ஒரு சட்டமாக அது இருக்கும் சார்? எந்த ஒரு சட்டத்தின் கீழே அதை கொடுக்கறதுக்கான வாய்ப்பு இருக்கு?
இல்லை, அதுதான் நான் சொன்னேன். அறிவுசார் சொத்துரிமையில் பதிப்புரிமை இருக்குது, காப்புரிமை இருக்குது, புவிசார் மைய குறியீடு இருக்குது, வடிவமைக்கப்பட்ட பொருட்களுக்கான உரிமை இருக்குது. அதில் ஒன்று தான் இந்த வணிகை முத்திரை சட்டத்தின் கீழ் ட்ரேட் மார்க்ஸ் ஆக்ட் 1940 கொண்டு வந்தாங்க. பிறகு 1999 எல்லாவற்றையும் ஒருங்கிணைத்து சட்டமாக கொண்டு வரப்பட்டது தான் இந்த ட்ரேட் மார்க்ஸ் ஆக்ட், வணிக முத்திரை சட்டம். இந்த வணிகை முத்திரை சட்டத்தின் கீழே தான் நீங்கள் வந்து ரிஜிஸ்ட்ரார்கிட்ட அப்ளை பண்ணணும். ட்ரேட் மார்க்கை ரிஜிஸ்டர் பண்ணுவதற்காக ஒரு ரிஜிஸ்ட்ரார் இருக்கார். நீங்கள் அங்கே ஒரு அப்ளிகேஷனை கொடுப்பீங்க, நாங்கள் இந்த வணிக முத்திரையை பயன்படுத்தணும் அல்லது இந்த வார்த்தைகளை அல்லது இந்த எழுத்தை பயன்படுத்துவதற்கு எங்களுக்கு மட்டும் உரிமை கொடுங்க, இனிமேல் எதிர்காலத்தில் யாரும் இந்த வார்த்தையை எதற்காகவும் பயன்படுத்தி விடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக நீங்கள் அப்ளை பண்ணுவீங்க. அப்படி அப்ளை பண்ணும் பொழுது india முழுக்க இருக்கிற அல்லது இந்த நாட்டில் இருக்கிற சட்டங்களில் வணிகம் நடத்துகிறாங்க பாருங்கள், எல்லாவற்றையும் ஆராய்வார்கள். இந்த பெயரினுடைய நோக்கம் என்ன, உங்கள் வணிகம் என்ன செய்ய போகுது, இந்த பெயர் யாரால் கொண்டு வரப்பட்டது, எதற்காக கொண்டு வரப்பட்டது, எல்லாவற்றையும் ஆராய்வார்கள். அப்படி ஆராய்கிற பொழுது இந்திய இராணுவத்தால் எதிர் நடவடிக்கைக்காக செயல்படுத்தப்பட்ட வடிவம் என்பது எல்லோருக்கும் தெரியும், அது ரிஜிஸ்ட்ராருக்கும் தெரியும், நீதிமன்றத்திற்கும் தெரியும் என்ன நடந்து கொண்டிருக்கிறது என்பது. எனவே இதற்கு ஆட்சேபனையாக நீங்கள் வந்து பப்ளிக் நோட்டீஸ் கொடுப்பாங்க. ஆட்சேபனைகளை யார் வேண்டுமானாலும் தெரிவிக்கலாம். அந்த ஆட்சேபனைகள் சட்டப்படியாக கிடையாது, அந்த வணிக முத்திரையை பயன்படுத்துவதற்கு அவர்களுக்கு உரிமை இருக்கிறது என்கிற நிலையை அந்த ரிஜிஸ்ட்ரார் முடிவுக்கு வருவாரேயானால் அதில் தான் அனுமதி கொடுப்பாங்க. இப்போ உச்சநீதிமன்றத்தில் இப்படி தாக்கல் செய்யப்பட்டிருப்பதே சட்டத்திற்கு விரோதமானது, இப்படி ஒரு 4-5 நிறுவனங்கள் எங்களுக்கான உரிமை இது வேண்டும், இதில் வந்து எங்களுக்கு ட்ரேட்மார்க் ஆக்டுக்கு கீழே எங்களுக்கு வந்து உரிமை கொடுங்க இந்த பெயரை பயன்படுத்துவதற்கு என்று விண்ணப்பித்திருக்கிறார்கள் பாருங்கள். அந்த விண்ணப்பத்தையே நிராகரிக்க வேண்டும், அந்த விண்ணப்பத்தை பரிசீலனைக்கே எடுத்துக்கொள்ளக்கூடாது என்றுதான் பொதுநல வழக்கு தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது. ஒருவேளை உச்சநீதிமன்றம் சட்ட ரீதியாக, நான் தான் சொன்ன பப்ளிக் பாலிசிக்கு எதிராக இருக்கக்கூடாது, ஒரு அறநெறிக்கு எதிராக இருக்கக்கூடாது. இது வந்து நீங்கள் சொன்ன மாதிரி ஒரு இந்திய மக்களினுடைய தன்னுடைய கணவரை இழந்த இளம் விதவைகளாக அல்லது விதவைகளாக இருக்கிற கணவர்களை இழந்த பெண்கள் எல்லாம் தங்களுடைய உணர்வாக பார்க்குறாங்க. அந்த குங்குமம் என்பதை உணர்வாக பார்க்குறாங்க. எனவே அவர்களின் உணர்வுகளுக்கு மதிப்பளிக்கிற விதமாகத்தான் நீதிமன்றம் இதை பார்க்கும்னு நான் கருதுகிறேன்.
நிச்சயமா எல்லாருமே அதை தான் கருதுகிறோம்.
சட்டப்படியும்.
இந்த ஒரு விஷயத்தை உச்சநீதிமன்றம் நிச்சயமாக நல்ல முறையில் தீர்வு காணும் என்ற ஒரு நம்பிக்கையோடு நம்ம இந்த நிகழ்ச்சியை நிறைவு பெறுகிறோம். அரங்கிற்கு வந்து உங்களுடைய கருத்தை தெரிவித்ததுக்கு மிக்க நன்றி சார். நேயர்களை மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.